GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Nifty and bank Nifty analysis பண்ண போகிறோம். அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோவில் daily break out stocks swing ட்ரேடிங்க்கு நம்ம இனிமேல் ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஒரு ஸ்டாக்கை எப்படி செலக்ட் பண்ணுறது, ஒரு ஸ்டாக்கை எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு இப்போ ஒரு கப் கப் வித் கேண்டில் உங்களுக்கு ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னா இது எப்படி ஃபார்ம் ஆகும், ஸோ எப்படி இருந்தால் இது வந்து கப் வித் கேண்டில் இல்லை கப் ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். இதோட டார்கெட் நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறது, ஒரு ஸ்விங் ட்ரேடிங்காக இருக்கட்டும் இல்லை ஷார்ட் டேர்முக்காக இருக்கட்டும், ஒரு ஸ்டாக்கை நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்றத கண்டினியூவாக இந்த வீடியோவில், அதாவது இனிமே வர்ற ஒவ்வொரு நாளும் தினம் ஒரு ஸ்டாக் பயிற்சி அப்படின்ற மாதிரி நம்ம இனிமே நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பேட்டர்னா என்னென்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஒரு ஸ்டாக்கை செலக்ட் பண்ண போகிறோம், ஒரு பிரேக் அவுட்டுக்கு ஒரு ஸ்டாக்கை நம்ம எப்படி பிக் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம இனிமேல் கண்டினியூவாக டெய்லி ஒரு ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி உங்களுக்கு அதை எஜுகேஷன் பர்பஸ்க்காக உங்களுக்கு எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இதில் நிறையா பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ என்ன ரீசனால் நம்ம ஒரு ஸ்டாக்கை பிக் பண்ணலாம், ஸோ டார்கெட் எங்கே, எஸ்எல் எங்கே, என்ட்ரி எங்கே அப்படின்றத நம்ம இனிமேல் இந்த வீடியோவோட கண்டினியூட்டியாக தினம் ஒரு பயிற்சி, அதாவது தினம் ஒரு ஸ்டாக் எடுத்து அதை எப்படி செலக்ட் பண்ணுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஒரு ஸ்டாக்கை பிரேக் அவுட் ஆகிருக்கு, அதை நம்ம எப்படி என்ன ரீசனுக்காக வாங்க போகிறோம் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாமா? ஓகே, நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம், அதாவது இந்த ட்ரெண்டில் எனக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வந்துச்சுன்னா இது இன்னும் அப்சைடில் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நேற்று ஒரு சரியான கேப் அப், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ பர்சன்டேஜ் கேப் அப் ஆகி உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ராடேயில் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் அந்த ஒரு கேண்டிலுக்குள்ளே தான் ட்ராவல் ஆயிடுச்சு. ஸோ அதுக்குள்ளே தான் ட்ரேடிங் ட்ரேடிங் ஆகிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு பெரிய மூமெண்ட்டே கிடையாது இன்ட்ராடேயை பொறுத்த வரைக்கும். ஓகே, டெய்லியை பொறுத்த வரைக்கும் நல்ல கேப் அப். ஓகே, இதை வந்து இப்போ நிஃப்டி வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம கொடுத்த டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணும். ஸோ டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூறு. ஒரு பொசிஷன் எடுத்தவங்களுக்கெல்லாம் சரியான ப்ராஃபிட்டாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டார்கெட் முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பேங்க் நிஃப்டியை பார்த்துடலாம். நேற்று பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மொத்த செக்டாருமே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. பே இப்போ ஹெச்டிஎஃப்சிலாம் பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ், பேங்கிங்கில் ஐசிஐசிஐ பேங்க்கு, இப்படி நிறையா ஸ்டாக் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸ்விங் ட்ரேடிங்க்கு நம்ம எடுக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியை பார்த்துடலாம்.
ஓகே பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நேற்று வெறித்தனமான ஏற்றம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது பாயிண்ட்ஸ் வந்து அப்சைடில் போயிருக்கு. ஸோ போனது மட்டும் இல்லாமல் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணியிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே க்ளோஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஃபர்தராக பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி அப்சைடில் போகிறதுக்கான possibles very very high. Next இதோட டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இதோட ப்ரீவியஸ் ஹை ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஓகே, பேங்க் நிஃப்டி இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுக்கு காரணம் என்னை பொறுத்தளவு பெரிய கரெக்ஷனே ஆகலை. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கரெக்ஷன் சொல்ல முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா நிறைய பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அப் அதாவது ஒரு டூ த்ரீ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மே பண்ணலை அப்படின்றதுனால கரெக்ஷன் வரலை. ஓகே, பேங்க் நிஃப்டி அப்சைடில் போகும்போது நிஃப்டியும் அப்சைடில் போகும். பிரேக் அவுட் ஆகிருக்கு. ஸோ ஸ்டாக் நிறைய ஸ்டாக் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஸ்விங் ட்ரேடிங்காக இருக்கட்டும் இல்லை ஷார்ட் டேர்ம்காக இருக்கட்டும், நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம நம்ம ஸ்டாக்கை பார்த்துடலாமா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற break out stock Jio Finance. இந்த ஜியோ ஃபினான்ஸ் வந்து உங்களுக்கு inverted head and shoulder neck லைனும் பிரேக் ஆகிருக்கு. ஓகே, என்ட்ரி வந்துன்னு பார்த்தோம்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் உங்களுக்கு ஃபார்ம் ஆகிருக்கு. இதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது? ஸோ நம்ம இந்த வீடியோவோட நோக்கமே உங்களுக்கு பேட்டர்ன்ஸாக இருக்கட்டும் இல்லை பிரேக் அவுட் ஆகிருக்குன்னா அது எப்படி பிரேக் அவுட் பிகினருக்காக, முழுக்க முழுக்க பிகினருக்காக, ஒரு பிகினர் வந்து இந்த ஸ்டாக்கை வந்து பிரேக் அவுட் ஆகிருக்குன்னு எப்படி முடிவு எடுக்கிறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத தெள்ள தெளிவாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு கொண்டு வரணுன்றது தான் நம்மளோட நோக்கம். ஓகே, இப்போ நம்ம ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து ட்ரா பண்ணுவோம். ட்ரா பண்ணோம்னா உங்களுக்கு வீடியோவிலேயே ட்ரா பண்ணோம்னு வைங்களேன், உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி தான் ட்ரா பண்ணணும் அப்படின்றது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நம்ம இந்த வீடியோவோட நோக்கமே அதுதான். தினம் தினம் ஒரு ஸ்டாக் எடுத்து நம்ம இனிமே இந்த மாதிரி தான் அனலி அனாலிசிஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு என்னோட நாலேஜை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ பிகினராக இருந்தீங்கன்னா இது உங்களுக்கான வீடியோ. ஓகே, பாருங்கள், இது லெஃப்ட் ஷோல்டர், இது ஹெட்டு, இது ரைட் ஷோல்டர்.
ஒரு நிமிஷம், இதை டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் ட்ரா பண்ணுவோம். ஓகே, ஹெட் அண்ட் ஷோல்டரை பொறுத்த வரைக்கும் இதோட டார்கெட்டை ரொம்ப வேகமாகவே ரீச் பண்ணும். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பேட்டர்ன். ஸோ ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்கும் ஹெட் அண்ட் ஷோல்டரை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து ரைட் ஷோல்டர், ஓகேவா? Left shoulder, head, right shoulder நம்ம என்ன பண்ணிட்டோம், ட்ரா பண்ணிட்டோம். ஸோ இன்னும் கிளியராக ட்ரா பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே. ஸோ இதில் நெக்லைன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இது ஹெட்டு, ஹெட்டோட நெக்கு இது உங்களுக்கு நான் ட்ரா பண்ணுறேன். ஸோ நெக்லைன் இந்த இதுதான் நெக்லைன். இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா உங்களுக்கு பிகினராக இருக்கீங்கன்னா பாடியில் அது ஒரு கே அந்த கேண்டிலோட பாடியில் வைக்கணுமா இல்லை விக்கில் வந்து நம்ம ட்ரா பண்ணணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும். ஸோ நம்ம டெய்லியில் டெய்லி ஃப்ரேமில் தான் நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணலாம், பாடியில் தான் உங்களுக்கு ட்ரா பண்ணணும். ஓகே, இப்போது ட்ரா பண்ணிட்டோம். ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் உங்களுக்கு இப்போ கிளியராக தெரியும். ஓகே, நெக்லைன் பிரேக் ஆகிருக்கு. உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து இதை எஸ்எல் எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது எஸ்எல்லை ரெண்டு மூணு விதமாக வச்சுக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்எல் வந்து லெஃப்ட் ஷோல்டர் ரைட் ஷோல்டரோட கீழே நான் வச்சுக்கிடுவேன் எப்பயுமே. ஸோ எஸ்எல் வந்து அங்கே தான் வைக்கணும். ப்ராப்பராக ப்ராப்பராக வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் வைக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இதோட டார்கெட் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. ஸோ ஏன் இந்த முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள். ஸோ அதோட ஆல் டைம் ஹைலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு லோ ஒரு ஹை ஒரு லோ ஒரு ஹை ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இங்கே வந்துட்டு தான் என்ன ஆயிருக்கு, இந்த ஸ்டாக்கு அங்கேருந்து தான் நல்லா ஃபால் ஆயிருக்கு. ஸோ எப்படி இங்கேருந்து மேலே போயிட்டு அங்கேருந்து தான் நல்ல ஃபால். ஸோ அப்படின்றப்போ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டரோட டார்கெட் பார்த்தீங்கன்னா இந்த முந்நூற்றி நாற்பத்தி ஆறு இதுதான் இதோட டார்கெட். டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ ப்ராப்பராக பண்ணும்போது இதுதான் டார்கெட். ஓகே, உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இனிமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டாக் எடுத்து நம்ம அனாலிசிஸ் பண்ண போகிறோம்.
ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு நம்ம ஸ்டாக்கை எப்படி செலக்ட் பண்ணுறது பியூர் ப்ரைஸ் ஆக்ஷனில், இதோட டார்கெட், எஸ்எல், என்ட்ரி இப்படின்றத ஒவ்வொரு நாளும் வீடியோவில் நம்ம இனி பார்க்க போகிறோம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.